கிருமிகள் மலைகள் நதிகள் சமுத்திரம் கோபப்பட்டாலும் சத்குருவான சாயி மாதா மட்டும் எம்மை கோபிக்காமல் காத்தருள வேண்டும். கின்னரர்கள் யக்ஷினிகள் இந்திரன் யமன் சந்திரன் சூரியன் கோபப்பட்டாலும் சத்குருவான சாயி மாதா மட்டும் எம்மை கோபிக்காமல் காத்தருள வேண்டும். வாக்கு சபலம் சித்தம் உடல் எங்கும் உள்ள காலம் கோபப்பட்டாலும் சத்குருவான சாயி மாதா மட்டும் எம்மை கோபிக்காமல் காத்தருள வேண்டும். மூடன் என்று பிறர் எம்மை நகை கட்டும் பொறாமை என்ற.
மூர்த்தே நம வன்னிமூர்த்தே நம யஜமான மூர்த்தே நம தயானமூர்த்தே நமோ நம ஆத்மதத்வ பிரம்மணே நமோ நம. ஓம் வேதாத்மனா யுக்தஹ ஹர்பாதிமஹ தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத் ஆத்மத்வ பூஜ அர்க்யம் தத்தா சாமானிக்லேன குடபத்ரேன சம்ப்ரோஜ கபதமந்திரேன புண்ணிய ஓம் மகா மஹத்வத்வாய நம ஆத்மத்வாய நம சமாமூர்த்தே நம அர்க்கமூர்த்தே நம ஜலமூர்த்தே நம வாயுமூர்த்தே நம வன்னிமூர்த்தே நம யஜமானமூர்த்தே நம ஆகாசமூர்த்தே நம ஆத்மதத்வ நமோ நம. பிரம்ம ஆத்மவாதிபதாமூர்த்தே வாகனாதி சர்வஜாராய பூஜ அர்க்யம் தத்தா ஹோமதேதே. ஓம் மகா நமாமூர்த்தே ஸ்வாஹா அர்க்கமூர்த்தே ஸ்வாஹா ஜலமூர்த்தே ஸ்வாஹா வாயுமூர்த்தே ஸ்வாஹா வன்னிமூர்த்தே ஸ்வாஹா யஜமானமூர்த்தே ஸ்வாஹா ஆகாசமூர்த்தே நம ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஆத்மதத்வ பிரம்மணே நம ஸ்வாஹா. ஓம் வேதாத்மனா யுக்தஹ ஹர்பாதிமஹ தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் வேதாத்மனா யுக்தஹ ஹர்பாதிமஹ தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்னா பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் வேதா ஓம் வேதாத்மனா யுக்தஹ ஹர்பாய நமஹ.
ஸ்வாஹா. தன்னா பிரம்ம பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் வேதாத்மனா யுக்தஹ ஹர்பாய நமஹ.
தன்னா பிரம்ம பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் வேதாத்மனா யுக்தஹ ஹர்பாய நமஹ.
தன்னா பிரம்ம பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் வேதாத்மனா யுக்தஹ ஹர்பாய நமஹ.
தன்னா பிரம்ம பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஆத்மபாகம் சாநித்யம் குரு குரு ஸ்வாஹா. பூர்ணாமிதாய கந்தாந்திருந்தாத்யா. ஓம் பூர்ணாஹுதி தமாதோ வேதி தேவாய பூர்ணாஹுதி ஆத்மபாகம் சாநித்யம் குரு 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 ஸ்வாஹா.
ஹரி பூர்ணாஹுதி சர்வதேவாம்
ஓம் அம்மா அந்த பக்கம். ஓம் வேதாத்மனா வித்மஹே ஹிரண்யகர்ப்பாய தீமஹி.
ஸ்வாஹா. தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்யகர்ப்பாய தீமஹி.
தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்யகர்ப்பாய தீமஹி.
தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்யகர்ப்பாய. மேல இருந்து விட்டு வா, மேல இருந்து விட்டு வாயா.
பாம்பு கோபப்பட்டாலும் சத்குருவான சாயி மாதா மட்டும் எம்மை கோபிக்காமல் காத்தருள வேண்டும். விருப்பு வெறுப்பற்ற எம் இதயத்தில் இருப்பீர். குரு உங்கள் பாதங்களில் பக்தி பொங்கட்டும். உலகம் முழுதும் சாயி மாதாவாக தோன்றட்டும். ஜெய் சாயிநாதா, ஜெய் சாயி மாதா, ஜெய் சாயிநாதா, ஜெய் சாயி மாதா. ஓம் என்ற பிரணவ மந்திரத்தால் எவனொருவன் யாகம் முதலிய அறச்செயல்களை செய்து ஒளி பொருந்திய தோற்றத்தோடு விளங்குகிறானோ அவன் மட்டுமே கடவுளின் அனுக்கிரகத்துடன் அவரோடு ஐக்கியமாகி அவர் அருளைப் பெறுகிறான். ஓம் ராஜாதிராஜனாகிய உம்மை மனப்பூர்வமாகவும் ஐக்கியத்துடனும் உம்முடைய அருளைப் பெற்றவனால் மட்டுமே உம்மை பூஜிக்கும் அனுக்கிரகத்தைப் பெற
நிறைவாக சிவபாகம் என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீ சாயி மகாராஜனுடைய கழுத்திலிருந்து தலை உச்சி வரை உள்ள பாகம் சிவபாகம். மூன்றாவது பாகத்திற்கு உயிர் ஊட்டுகின்ற பூஜைகள் நடைபெற உள்ளன. அதனைத் தொடர்ந்து திரவியாகுதி என்று சொல்லப்படுகின்ற மூலிகை பொருளினாலே ஹோமங்கள் நடைபெற்று மகாபூர்ணாவதி நடைபெற்று யாகசாலையிலிருந்து திருக்கடங்கள் புறப்பட்டு பத்து முப்பது மணி அளவிலே மகா கும்பாபிஷேக திருவிழா நடைபெறவுள்ளது. சாமானிகதேனா சாமி மந்திரேனா சந்திரோஜ கபஜமந்தேனா பகுஜ ஓம் மகாமதாரக்கரேவானந்தாய தர்மாய ஞானாய வைராக்கியாய துரியாய பாந்தவரே ஓம் மகேந்திரே சமாமூர்த்தே நம அர்த்தமூர்த்தே நம திருமணவாயுமூர்த்தே நம கணபதிமூர்த்தே நம யஜமானமூர்த்தே நம ஆகாசமூர்த்தே நமோ நம சிவதத்தேவதாமூர்த்தே நமோ நம. சாந்தம் பத்மாசனத்தம் நரிதரமகுடம் பஞ்சவக்ரம் நேத்திரம் சூலம் வஜ்ரந்த சித்தம் வரதவிதானந்த பாவேத கண்டாம் நாகம் நாகம் வராஜ கண்டாம் தேவகம் தாமுகம் வாமவாதே ஆதாரக்காரித்தம் பிரகிருதிவம் ஹரி விஹரமாதி சிவதேவ சர்வஜாராசம் தத்தா சர்வே ஆச்சாரியா குண்டமந்திரேனாஹம் ரோஜ ஓம் தன்மேஷாய வித்மஹே வாகுசுத்தாய தீமஹே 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 ஓம் ஐம்
வாகனாதியர்க்யம் தத்வா கவச்சமங்காய ஸ்வாஹா. தன்னா சிவ பிரச்சோதயாத் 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 ஸ்வாஹா.
பகவானை மைச்செட்டுக்கார மாத்திட்டீங்க.
சண்டை
சாமி நீங்க இந்த வந்துட்டான் வந்துட்டான் தம்பி வந்துட்டான்.
ஆ அப்படி பின்னாடி அப்படியே பின்னாடி அப்படியே பின்னாடி பின்னாடி தள்ளிடலாம் அப்படியே.
வாட்ஸ்அப் யார் நோண்டுவா?
ஆ அப்படியே சுற்றி வாங்க.
జ్యేష్ఠరాజం బ్రహ్మణాం బ్రహ్మణస్పదాన శృण्वन्नोतिभिः స్వాహా. జ్యేష్ఠరాజం బ్రహ్మణాం బ్రహ్మణస్పదాన శృण्वन्नोतिभिः స్వాహా. జ్యేష్ఠరాజం బ్రహ్మణాం బ్రహ్మణస్పదాన శృण्वन्नोतिभिः స్వాహా. జ్యేష్ఠరాజం బ్రహ్మణాం బ్రహ్మణస్పదాన శృण्वన్నోతి ఓం శ్రీం హ్రీం క్లీం గ్లౌం గణపతయే. ఓం శ్రీం హ్రీం క్లీం గ్లౌం గణపతయే వరవరద சர்வஜனம் மே விஷமானய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீரணிவாசாய வித்மஹே சச்சிதானந்த ரூபாய தீமஹி.
தன்னோ ஸ்ரீ சாய் பாபா பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீரணிவாசாய வித்மஹே சச்சிதானந்த ரூபாய தீமஹி.
தன்னோ சாய் பாபா பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் அவதூத
முடியும். அவ்வாறு அருள் பெற்றவனுக்கு மட்டுமே குபேரனைப் போன்ற செல்வமும் அளவிட முடியாத ஆனந்தமும் அரசனைப் போன்ற வாழ்க்கையும் கிடைக்க அருள் புரிகிறீர். உலகம் போற்றும் தனது நாட்டிலும் பேரும் புகழும் கிட்டும். அங்கு துன்பங்கள் இருப்பதில்லை. உலகோர் அனைவராலும் போற்றப்படுவான். அப்படிப்பட்ட பக்தனுக்கு அளவற்ற ஆயுளையும் ஆனந்தத்தையும் நீர் அருள்கிறீர். நிலம் நீர் ஆகாயம் உள்ளளவும் அவன் போற்றப்படுகிறான். எவன் உன் திருநாமத்தை எந்நாளும் எப்போதும் வாயாரப் பாடி மனமாரத் துதிக்கிறானோ அவனுடைய இல்லத்தில் எப்போதும் வாசம் செய்து அனுக்கிரகம் செய்து அருள் பாலிக்கிறீர். உம்மை சரணடைந்த பக்தர்கள் அவர்கள் அறிந்தோ அறியாமலோ முற்பிறவியில் செய்த செயல்களாலோ வாக்கினாலோ உம் கதையை சொல்லும் போது ஏற்படும் பிழைகளாலோ அடுத்தவரை பார்த்திடும் பார்வையாலோ மனத்தால் தினம் தினம் செய்திடும் எல்லா தவறுகளையும் மன்னித்து கருணையுடன் அருள் பாலிக்கும் பிரபுவாகிய சாயிநாதரே, சச்சிதானந்த ஸ்வரூபியாய் காட்சி அளித்து அருள் பாலிப்பவரே, எல்லோருக்கும் சகல மங்கள
சட சட பிரஜட பிரஜட கஹ கஹ மம மம காதய காதய பந்தய பந்தய அகோராஸ்திராய ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஸ்லீம் பம் சும் ஹும் பட் பாசுபதாஸ்திராய ஸ்வாஹா. ஓம் ஸ்லீம் பம் சும் ஹும் பட் பாசுபதாஸ்திராய ஸ்வாஹா.
जल्दी सर्वव्याधीन निवृन्द निवृन्द सर्वदुष्टानि भक्ष भक्ष ज्वालाजिह्वे कराळवक्त्रे कराळदंष्ट्रे प्रत्यङ्करे क्षं ह्रीं हुं फट् स्वाहा। ॐ क्लीं कृष्णवाससे सिंहवदने महावदने। प्रषण गह गह मम मम घातय घातय बन्धय बन्धय अघोरास्त्राय हुं फट् स्वाहा। ॐ ह्रीं पुरस्पुरस्फुर प्रस्फुर प्रस्फुर घोर घोरधर रणरूप रणरूप चड चड प्रचड प्रचड गह गह मम मम घातय घातय बन्धय बन्धय अघोरास्त्राय हुं फट् स्वाहा। ॐ ह्रीं पुरस्पुरस्फुर प्रस्फुर प्रस्फुर घोर घोरधर रणरूप रणरूप चड चड प्रचड प्रचड गह गह मम मम घातय घातय बन्धय बन्धय अहोरास्त्राय हुं फट् स्वाहा। ॐ जायमानः मन्दिरासत्कवय उद्वयन्तु स्वाधिया मनसा देवदन्त स्वाहा।